Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் ஐயா காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். Tamilisai சவுந்தரராஜன் அவர்கள் முன்னாள் தமிழக பாஜக தலைவராக இருந்தாங்க. இப்போ அவங்களே சொல்றாங்க, தமிழக பாஜக முற்றிலும் வந்து சமூக விரோதிகளுடைய கூடாரமாக தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது உண்மைதானே. இவர் என்னைக்கு அண்ணாமலை வந்தாரோ புகழ்பெற்ற கிரிமினல்ஸ் பூராத்தையும் கட்சியில் சேர்த்து பதவியை கொடுத்துக்கிட்டு இருந்தார். இல்லை, தினசரி வந்தது இல்லை. தேடப்படுகின்ற குற்றவாளி, இந்த குற்றவாளி, அந்த குற்றவாளி. அவங்க பாஜகவுடைய வழக்கமே தாங்க. எஸ் வி சேகர் வந்து ஒரு பெண்களை பற்றி இழிவாக பேசினார். அவரை கைது செய்து உள்ள தள்ளணும்னு கோர்ட்டில் தீர்ப்பு கொடுத்தாங்க. பழனிசாமி வந்து பாஜக கூட்டணியோடு இருந்து பழனிசாமி ஆட்சியில் இருக்கும்போது எஸ் வி சேகர் வந்து போலீஸ் பாதுகாப்போட இப்போ தேடப்படுகிற குற்றவாளி கல்யாணத்துக்கெல்லாம் வந்துக்கிட்டு இருந்தார். அதுதான் பாஜகவுடைய ஆட்சி முறை. அப்படி அப்படிப்பட்ட அது அந்த மாதிரி கிரிமினல்ஸை வச்சுக்கிட்டு பண்ண கூட்டம் தான் அது. அதை தான் ஒரு வேடிக்கையாக என்ன போட்டிருந்தாங்கன்னா, கிரிமினல்ஸ் எல்லாம் வெளியே அமிச்சாக்க அப்புறம் கட்சியில் ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு கேட்குற கேட்டார் மோடின்னாங்க. யார் மேலே கேஸ் இல்லை? மோடி மேலே இருபத்தி நாலு கேஸும் முப்பது கேஸும் இருக்குதுங்கிறாங்க. அமித்ஷா மேலே ஒரு நூறு கேஸ் இருக்குதுங்கிறாங்க. யார் மேலே கேஸ் இல்லை? அப்படி பார்த்தா குற்ற பின்னணி உள்ளவங்க யாருமே பதவியில் இருக்கக்கூடாதுன்னா பா பாஜக ஆட்டோமேட்டிக்காக டிசால்வ் ஆகிடும். அதனால் இது அதை சொன்னது வந்து கட்சி விரோதமான நடவடிக்கைன்னு அமித்ஷா சொல்லிடுறேன். அப்படி சொன்னால் கட்சியில் எவன் இருப்பான்னு தான் அவர் கேட்டிருக்காரு. அன்னைக்கு கிரிமினல்ஸ் எல்லாம் வெளியே அமிச்சா நம்ம கட்சியை எப்படி நடத்துறதுன்னு கேட்டிருக்காரு. அதுதான் அந்த மா ஏன்னா அது பாவம் அந்த பொண்ணு டாக்டராக இருந்தது, அதுக்கு இந்த பேக்ரவுண்ட் தெரியாது. இப்போ தான் அதுக்கு தெரியுது கட்சி பூரா கிரிமினல்ஸு, நாம தான் வந்து ஏதோ படித்தவங்க ரெண்டு மூணு பேர் இருக்கோம்.
இல்ல, குறிப்பிட்ட இப்போ தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களாக இருக்காங்க அப்படின்னும் போது அண்ணாமலை அவர்கள் இருக்கிறதுனாலதான் அது வந்து இந்த மாதிரி ஆச்சு.
ஆமாம், அவர் போலீஸ் அதிகாரி. போலீஸ் அதிகாரிகள் வந்து எந்த நல்லவனை பார்ப்பாங்க? அவங்களோட யார் இருப்பா? கோலக்காரன், கொள்ளை அடிக்கிறவன், இது கற்பழித்தவன், இவ இவனுங்களோட தான் அவர் பழகிட்டு இருந்துப்பார். அவருக்கு அவங்க தான் நண்பர்களாக இருந்திருப்பாங்க. அவங்களையெல்லாம் கூட்டு வந்து கட்சியில் சேர்த்துனார். அதனுடைய விளைவு தான் அது.
எதனால இப்போ அண்ணாமலை அவர்களுக்கும் Tamilisai அவர்களுக்கும் இப்போ ஒரு சின்ன ஒரு மனஸ்தாபம் மாதிரி இருக்கு?
அம்மா, இந்த மாதிரியான கிரிமினல்ஸ் எல்லாம் சேர்த்தாமையே Tamilisai ஒரு அளவுக்கு த பாஜகவுக்கு ஒரு பேரை கொண்டு வந்தாங்க. ஹெச் ராஜாவும் எஸ் வி சேகர்லாம் இருந்தபோது அது பிராமணர்கள் கட்சிங்கிற பேரை வாங்கிக்கிட்டு அது அடையாளம் தெரியாமல் போயிடுச்சு. யாருக்கும் அது பாஜகன்னு ஒரு கட்சி இருக்கிறது யாருக்குமே தெரியாதுங்கிற அளவுக்கு போயிருந்தது. Tamilisai வந்து ஒரு பெரும்பான்மை ஜாதியை சேர்ந்தவராக இருந்தது ஒன்று, டாக்டராக இருந்தது ஒன்று, ஒரு பெண்ணாக இருந்தது ஒன்று, ஒரு பெரிய அரசியல் குடும்பத்தினுடைய பின்பலத்தோடு வந்ததுனால இத்தனை க இது இருந்ததுனால அவங்க வந்து ஒரு அளவுக்கு பாஜகவை வந்து நல்லா கொண்டு வந்தாங்க. பல்வேறு விஷயங்களை அவங்க செஞ்சாங்க. பல்வேறு நலத்தை இதெல்லாம் வந்து சமூக சேவைகள் அது மாதிரிலாம் செஞ்சு பாஜகங்கிற ஒரு கட்சிக்கு வந்து ஒரு அறிமுகத்தை கொடுத்தது Tamilisai. அவங்க அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வரும்போது எச் ராஜா போன்றவர்களெல்லாம் பிராமணர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சியில் ஒரு நான் பிராமின் வந்து தலைவராக இருந்தாக்கா அப்புறம் எந்தக்காக ஆரம்பிச்சோமோ அந்த லட்சியமும் அடிபட்டு போயிடுமேன்னு ஆர்எஸ்எஸ் கொடுத்த ப்ரெஷரில் தான் Tamilisai யை வெளியே எடுத்தாங்க. ஆனால் நல்லா வேலை செஞ்சாங்கங்கிறதுக்காக தள்ளி விட்டு நம்ம இது பண்ண முடியாது, பெரும்பான்மை சமூகத்தினுடைய கோபத்துக்கு ஆளாயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்களுக்கு கவர்னர் பதவியை கொடுத்து உட்கார வச்சாங்க. அந்த இடத்துல அண்ணாமலையை கொண்டு வந்தாங்க. Annamalai he proved his criminal background. Our police அதிகாரி, அந்த கிரிமினல் பழக்கம் அவருக்கு இருந்து அதில் நல்லபடியாக அழகான முறையில் அரசியலை கொண்டு வந்துக்கிட்டு இருந்த tamilisai வெளியே போய் ஒரு கிரிமினல்ஸோடவே தொழில் முறையில் பழகிக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு அண்ணாமலை கிட்ட வந்து இந்த கட்சியை கையில் கொடுத்தபோது அவருக்கு தான் யாருக்கிட்டையெல்லாம் பழகிட்டு இருந்தாலும் அவங்களையெல்லாம் தலைவராக்கிறதுடைய விளைவு தான் அரசியலில் இருந்து அது கிரிமினல்ஸுக்கிட்ட போயிடுச்சு. அதனுடைய விளைவு தான் கேடி ராகவனுடைய ப்ளூ ஃபில்மு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்தது. நீங்கள் ப்ரெஸ் மீட்டுக்கு போனீங்கன்னா என்ன என்ன கேள்வி கேட்டியா, வா தனியா வா தனியா வா, இந்த மாதிரி மிரட்டல் தானே பண்ணிக்கிட்டு இருந்தார். ஓ இந்த இந்த மாதிரி கேள்வி கேட்டியா, அறிவாலயத்தில் இரநூறுவா வாங்கிட்டியா, அவருடைய பேச்சுக்கள்லாம் இப்படி தான் இருந்தது. ஒரு அரசியல்வாதி மாதிரி பேசலையே அவர். பத்திரிகை பத்திரிகையாளர்கள் மீடியா கிட்ட எப்படி பேசணும் அதெல்லாமே அவருக்கு தெரியல. எல்லாத்தையும் மிரட்டிக்கிட்டு தானே இருந்தார். இங்கே வெடிகுண்டு கலாச்சாரத்தை கொண்டு வந்தார். வெடிகுண்டுகள்லாம் வரும் கரெக்டாக உருண்டுக்கிட்டு வரும், பாஜக வீட்டுக்கிட்ட வந்து நிற்கும், ஆனால் வெடிக்காது. அது மாதிரி ஒரு வெடிகுண்டு அவர் தான் தயார் பண்ணி வச்சார். அதெல்லாம் அந்த மாதிரி இதெல்லாம் வச்சு இப்போ இந்த மாதிரி கலவரங்களை உண்டாக்கி கட்சியை வளர்த்துறதுக்கு போனதனுடைய விளைவு தான் இன்றைக்கி கட்சி காலி ஆச்சுன்ற அப்படிங்கிறது அந்த அவங்களுடைய இது. அந்த மாதிரி இன்றைக்கி இருக்கிற அரசியல் அப்படித்தான் இருக்குது. அகில இந்தியாவிலையும் அப்படித்தான் இருக்குது. உத்தரப்பிரதேசத்தை பற்றி சொல்கிறாங்க, பெண்கள் வெளியே போக முடியாதுங்கிறாங்க. பெண்கள் வெளியே போயிட்டு திரும்பி வரும்போது கற்போட வர்றதுக்கு எந்த கேரண்டியுமே கிடையாது உத்தரப்பிரதேசம். அந்த மாதிரி ஊருங்கிறாங்க. எல்லா பயங்கரமும் நடக்குதுங்கிறாங்க. அவர் தான் ஆட்சியில் ஓ திரும்ப திரும்ப அவர் தான் தேர்ந்தெடுக்கப்படுது. இந்த அளவு தான் உளுந்துருக்காங்க.
Tamilisai க்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் இடையில அந்த இருக்கிற ஒரு சலசலப்புக்கு காரணம் அதிமுகவுடைய கூட்டணி வந்து போனதுனாலதான் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்க.
அது வந்து tamilisai அதை தான் ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க என்ன கணக்கு சொல்கிறாங்கன்னா, அதிமுக நண்பர்களே எனக்கு அதுதான் சொல்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தோம்னா முப்பது இடங்களில் நாங்கள் வெற்றி பெற்றிருப்போங்கிறாங்க. அந்த கணக்கு சரியாக போய் தப்பான்னு எனக்கு தெரியலை, எந்த கணக்கில் சொல்கிறாங்கன்னு தெரியல. ரெண்டு பேரும் கூட்டணியில் இருந்திருந்தால் முப்பது இடங்களுக்கு பக்கமாக நாங்கள் வெற்றி பெற்றிருப்போம். அது அந்த அளவுக்கு இருந்திருந்தாக்கா இதுக்கு முன்னாடி இப்போ பத்து முறை தோற்றுருக்காங்க. இது ஒன்றும் முதல் தோல்வி இல்லை. இது அதுக்கு அந்த கூட்டணியில் தான் இருந்தாங்க, கூட்டணியில் இருந்து தான் தோத்தாங்க. அந்த கணக்கு எப்படி வர முடியும்? சரியா வரும். இது இன்னைக்கு பழனிசாமி மேலே வைக்கிற அலிகேஷன் அதுதான், நீ கூட்டணியை உடைச்சே அதனால தான் போச்சுங்கிறாங்க. பழனிசாமி என்னைக்கு வந்து உட்காந்தாரோ அன்னையிலேருந்து வரிசையாக இப்போ ஒரு சின்ன கவுன்சிலர் இப்போ பள்ளிக்கூடத்தில் வந்து ஸ்கூல் பீப்புள் லீடர் போஸ்ட்டில் நின்னா கூட அதிமுக டெபாசிட் போடுறதுங்கிறது தான் பழனிசாமியுடைய ரெக்கார்டு. மக்களும் சலிச்சு போயிட்டாங்க. எத்தனை தடவை தான் தோக்கடிப்பாங்க ஒரு கட்சியை? அவங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நேற்று கூட ஒரு டிவியில் தான் சொன்னீங்க, ஜனங்க சலிச்சு போயிட்டாங்கய்யா, இன்னும் எத்தனை தடவை தான் தோக்கடிக்கிறது, நீ விடுவனான்னு உட்காந்துக்கிட்டு இருக்கிற. அது மாதிரி அதை தான் அவர் சொல்கிறாங்க. இப்போது ஒரு தோல்வின்னு ஒன்று வந்ததுன்னா, வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலையில் ஒரு தோல்வி வந்ததுன்னா அந்த கட்சி தலைவர் என்ன சொல்லணும், ஒரு ஒரு நாகரிகத்துக்காவது ஒரு ஒரு பேச்சுக்காகவாவது என்னுடைய தலைமையில் தான் இது தோற்றுருக்குது, ஆகவே இந்த தோல்விக்கு நான் பொறுப்பேற்கிறேன், என்னை என்னுடைய இடத்தில் வேற யாராவது போடுங்கள் அப்படின்னு சும்மா ஒரு லேசாவது சொல்லியிருக்கணும். பழனிசாமி கிட்ட இருந்து அது வரலையே, என்னை யாரும் அசைக்க முடியாது, என்னை எதிர்ப்பவர்களாம் கட்சி விட்டு துரத்த வேண்டும், இருக்கிற கட்சியை உடச்சிடுவார் போட்டு, அதான் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
இல்லை, இப்போ ops அவர்கள் சமாதானத்துக்கு வராங்க அப்படின்னும் போது eps அவர்கள் இதை ஏத்துப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
eps வந்து ரொம்ப சுலபமாக டேக்கிள் பண்ணாம, நீ இந்த எதிர்கட்சி தலைவர் பதவியில் இருந்துக்கும், அந்த காரு பங்களாலாம் உனக்கு இருக்கும், அதை நாங்கள் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்னு சொல்லுங்கள், அவர் ஓகே சொல்லிடுவார். அமலாக்கத்துறை வந்து உனக்கு ரெய்டு பண்ணாமல் நாங்கள் பார்த்துக்கிறோம், இந்த வார்த்தைகளை சொல்லுங்கள், எந்த பதவி எதை வேணாலும் அவர் ஏற்றுக்குவார். அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதுதான் அவருக்கு பயம். ஒரு வேளை விட்டு போனாக்கா ரெய்டு பண்ணிட்டாங்கன்னா என்ன ஆகுறதுங்கிறது அந்த பயத்தில் தான். நேற்று இன்னொன்றும் சொன்னேன், அந்த இணைப்பை வந்து எதிர்த்துக்கிட்டு நிற்கிறது பார்த்தீங்கன்னாக்கா பழனிசாமி, கேபி முனுசாமி, அப்புறம் இந்த மொத்தமாக ஒரு நாலு பேர் தான் ஏற்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நாலு பேர்த்தையும் கட்சி விட்டு நீக்கிடுங்க, அவங்க தானே வேணாங்கிறாங்க, நீ தனி கட்சி வச்சுக்கன்னு போக வேண்டியது தானே. கட்சி இன்னைக்கு அதிமுகனுடைய நிலைப்பாடு எப்படி இருக்குதுன்னா ஒற்றுமையாக சேரணுங்கிற எண்ணத்தில் அவங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த இந்த நாலு பேர்த்தையும் கட்சி விட்டு நீக்கிட்டீங்கன்னா இணைப்புங்கிறது ரொம்ப சுலபமாக முடிஞ்சு போயிடும். Tamilisai தான் சொல்கிறாங்க. ஆனால் அப்படி இணைஞ்சாங்கன்னாக்கா த த Tamilisai போடுற கணக்கு தப்பாக போகும். அதுக்கப்புறம் அவங்க வந்து அதிமுக இது பாஜக கூட்டணியில் அவங்க இருக்க மாட்டாங்க, சக்தி வாய்ந்தவங்களா மாறிடுவாங்க. அவங்க அந்த நாலு பேர் அந்த அந்த தினகரன், பன்னீர்செல்வம், பழனிசாமி, கே பி முனுசாமி, இந்த நாலு பேர்த்தையும் நீக்கிட்டீங்கன்னா என்ன பிரச்சனை இருக்குது கட்சி? இது ஒரு பாயிண்ட். இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா சசிகலாவை வந்து அத்தனை எம்எல்ஏக்களும் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து ஒரு மனதாக வந்து சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டுக்கு தேர்ந்தெடுத்தாங்க. அன்றைக்கி இருந்த அந்த கவர்னர் வித்யாசாகர் வந்து பதவி பிரமாணம் பண்ண முடியாதுன்னு ஓடினார். ஏன் ஓடினார்? சசிகலாவை கொண்டு பயந்தார் modi. சசிகலா வந்துட்டா கட்சி ஸ்ட்ராங் ஆகிடும்னு அவர் பயந்தார். அதனால தான் அந்த மாதிரி பதவியில் இருக்க விடாமல் அடிச்சு கவர்னர் வந்து பதவி பிரமாணம். அதுக்கப்புறம் பழனிசாமி விட்டவுடனே ஓ பலவீனமான ஒரு ஆள் வந்திருக்கார், இவர் வச்சு சமாளிச்சுக்கலாம், அதனால தான் அவர் விட்டாங்க. அதுலேயே தெரியல அவங்களுக்கு. சசிகலா வந்தாக்கா முடிஞ்சு போச்சு. இப்போ அதிமுக பழைய பலம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது என்னுடைய சொந்த அபிப்பிராயம். அது சரியா தப்பாங்கிறது தெரியாது. பல்வேறு வகையான பாசிட்டிவ் பாயிண்ட்ஸு அவங்களுக்கு இருக்குது. ரெண்டாவது, இன்றைக்கி இருக்கிற தமிழக அரசியலில் த தமிழ Tamilisai க்கு கூட இல்லை ஐயா, பெண்களை யாருமே தலைவர்கள் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒரு முக்கியமான கட்சிக்கு ஒரு பெண்ணை தலைமைக்கு போட்டிங்கன்னா உங்களை போன்ற பெண்களுடைய வாக்குகள் பூரா அப்படியே விழுவும். Thirty percent of women voters will favour the women leader, டெஃபினட்டாக வரும். இதெல்லாம் நம்ம கணக்கு போட்டு பண்ணணும். அதை விட்டுட்டு சேரக்கூடாது சேரக்கூடாதுன்னு கத்திக்கிட்டு இருக்கிறது தமிழக அரசியலுக்கு நல்லதில்லை. நாற்பதுக்கு நாற்பது ஏன் போச்சு? எதிர்த்து நிற்கிறதுக்கு ஆள் இல்லாத காரணத்தினால தான் எல்லாம் திமுக போட்டாங்க.
எதிர்கட்சி ஒன்று இருக்கணும் இல்லைம்மா. அவர் கேண்டிடேட்டை போட்டாங்க, ஏற்று நிற்கிறது யாருன்னு பார்த்தா ஒருத்தரையும் காணோம். அதனால தான் ஒரு மாநில தலைவர்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஆசாமி தே தேசிய கட்சியை சேர்ந்த அந்த அண்ணாமலை கணபதி ராஜ்குமாருங்கிற ஒரு சாதாரண ஆளுகிட்ட தோற்று போயிட்டார். மாநில தலைவர் காணாம போயிட்டார்.
வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கண்டிப்பா வந்து அதிமுக என்ற ஒண்ணு இல்லாமே இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இரண்டாவது பெரிய கட்சியாக கண்டிப்பா பாஜக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு புறம் சொல்லிட்டு இருந்தாலுமே அண்ணாமலை அவர்கள் கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக தான் தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையில் ஒன்றிய அரசுல அவங்க நீடிக்கிறாங்களான்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் இதை பற்றி பேசலாம். ஒன்றிய அரசுல மோ பாஜக இருக்குதான்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் இதெல்லாம் பேசலாம்.
சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய பதவி ஏற்கும் விழால அமித்ஷா அவர்கள் பங்கேற்றிருந்தாங்க. அப்போ Tamilisai சவுந்தரராஜன் அவர்கள் அங்க போய் பேசும்போது மிரட்டும் பாணியில பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனமானது கிளம்புச்சு. ஸோ ஒரு மேடையில் வச்சு ஒரு மேடை நாகரிகம் அமித்ஷா அவர்கள் வந்து கடைபிடிக்கல அப்படின்ற மாதிரி எல்லாம் குற்றச்சாட்டு வெளிவருது. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, மேடை நாகரிகமெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். அவங்க வரும்போது அவங்க த தனியாக தான் பேசிக்கிட்டாங்க, மைக்கில் எல்லாம் பேசலை. அவங்க அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. பேசிக்கிட்டது வந்து அந்த பாடி லாங்குவேஜை வச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து கற்பனை தான் பண்ணுறோம். இதை சொல்லியிருப்பா அதை சொல்லியிருப்பா, எதை வேணாலும் சொல்லிக்கலாம். ஒரு பாயிண்ட் என்னன்னாக்கா, Tamilisai வந்து மோடியோட ஆள், அது அண்ணாமலை வந்து அமித்ஷாவுடைய ஆள். அதனால் அண்ணாமலை கிட்ட தகராறு பண்ணாதேன்னு ஒரு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் இருக்கும்.
அப்போ அமித்ஷா அவர்களுக்கு அண்ணாமலை அவர்களை பிடித்திருக்குன்றீங்களா?
அண்ணாமலை வந்து அவருடைய ஆள். அதுக்கு என்ன ஆதாரம்னாக்கா, நீங்கள் மோடி தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சரியான முறையில் ஏற்பாடு பண்ண மாட்டார். நீங்கள் கவனிச்சிருக்கலாம். செஸ் ஒலிம்பியாட் நடக்குது, பிரைம் மினிஸ்டர் தான் வந்து தொடங்கி வைக்கிறாரு, ஸ்டாலின் வந்து கூட நிற்கிறாரு. அந்த அரங்கத்துக்குள்ளார நுழைஞ்சா மோடி வரும்போது ஒரு காக்கா கத்துற சத்தம் கூட கேட்கல. ஸ்டாலின் வெளிநாட்டு பிரதிநிதிகளாக எந்திரிச்சு க ஓவேஷன் கொடுக்குறாங்க. ஏன் அண்ணாமலை சே வேணுங்கிற ஏற்பாடு பண்ணல? அதே சமயத்தில் திமுக ஏற்பாடு பண்ணி தான் அவங்களுக்கு அந்த வரவேற்பு கிடைச்சிது. மோடியை விட்டுட்டார், அசிங்கப்படுத்தி அமுச்சு விட்டார். அப்புறம் மூணு தடவை இந்த தடவை தேர்தலுக்கு வந்தார், கூட்டமே இல்லை. ரோட் ஷோ எல்லாமே மூணு ரோட் ஷோவும் ஃபெயிலியர். ஏன் அண்ணாமலை சரியாக ஏற்பாடு பண்ணல? மோடியை கவுத்து உண்ணுங்கிறதுல அவர் கண்ணு கருத்துவாக இருந்துட்டு.
ஏன் அண்ணாமலை அவர்கள் வந்து எந்த ஒரு ஏற்பாடும் செய்ய மாட்டேங்கிறாங்க மோடி அவர்களுக்கு?
அது அமித்ஷாவோட ஆள். அது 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 இந்த செயல்கள்னால நமக்கு வெளிப்படையாக தெரிஞ்சதுன்னா அமித்ஷாவும் மோடியும் தனித்தனியாக இருக்கிறாங்க, கட்சிக்குள்ளார உட்பூசல் இல்லைன்னு சொன்னாங்களே, அந்த கதைங்கிறது இப்போ தெரிஞ்சு போச்சு. இதெல்லாம் தான் ஆதாரம். மோ அவருக்கு எவ்வளோ கோபம் இருந்தாக்கா மேடையிலேயே வந்து கூப்பிட்டு Tamilisai கடிகிறாருன்னா அந்த அளவுக்கு அமித்ஷாவுக்கும் மோடிக்கும் மத்தியில் தகராறு இருக்குதுங்கிறது அது இதெல்லாம் தான் ஆதாரம்.
திமுகவுடைய வெற்றியை எந்த கட்சியாலையும் இதுவரைக்கும் சாதிக்க முடியல. மேலும் அண்ணாமலை அவர்கள் வந்து மலைத்தவளை போல கத்திக்கிட்டு இருந்தவரை இப்ப ஆளையே காணோம் அப்படின்ற மாதிரி திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாமளே இதோட போட்டு சேர்த்து பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவர் தனியாக கத்திக்கிட்டு இருந்தார். வெற்றிங்கிறது இந்த ஃபார்ட்டிக்கு ஃபார்ட்டிங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான். நம்ம அரசியல் அது பெரிய இது. ஆனால் அது ஒரு ஆபத்தான வெற்றி. எப்பவுமே வந்து முழு வெற்றி வந்தாக்கா ஒரு மெத்தனம் வரும். அது இப்போ கலைஞருக்கு அந்த மெத்தனம் வந்தது. எழுபத்தி ஒன்றாம் வருஷ தேர்தலில் இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டில் நூற்றி எண்பத்தி மூணு இடங்கள்ல வந்து திமுக ஜெயிச்சது. அதில் வந்த மெத்தனம் தான் அண்ணா திமுக உருவாச்சு. நம்மளை அசைக்க முடியாதுங்கிற ஒரு எண்ணம் வரும். அசைக்க முடியாத எண்ணம் வரும்போது ஒரு சர்வாதிகார எண்ணங்கள் தோணும், தான் தன்னிச்சையாக முடிவுகள் எடுக்க தோணும். அந்த மாதிரி முடிவுகள் எடுக்கும்போது அந்த உச்சிக்கு போனவங்க பொத பொதன்னு கிளம்புவாங்க. அதை மனசில் வச்சுக்கிட்டு ஸ்டாலின் அவ ஏன்னா அன்னைக்கு ஸ்டாலின் வந்து அந்த அவசர நிலையில் மாட்டிக்கிட்டு முடிச்சதில் அவர் ஒருத்தர் ஒரு வருஷம் ஜெயிலில் கிடந்தார். அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அன்னைக்கு அப்பா வந்து சில செயல்கள்னால கட்சி கீழே போகிற மாதிரிலாம் ஆச்சு. அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அவர் செயல்பட்டாக்கா இந்த நாற்பதை தக்க வச்சுக்கலாம், நாற்பதை தக்க வச்சுக்கலாம். இன்றைக்கி ஸ்டாலினுக்கு ஏற்பட்டிருக்கிற ஒரு பெரிய துரதிருஷ்டம் என்னன்னாக்கா, ஜெயலலிதா அந்த சொன்னாங்க, நானும் கண்ணு கிட்ட வர தூரம் வரையில் பார்க்கிறேன், எதிர்கட்சின்னு ஒன்று காணவே காணோம்னாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா காணாமல் போச்சு, அது வேற விஷயம். இன்றைக்கி வந்து நிஜமாவே ஸ்டாலினுக்கு அது மாதிரி ஆயிடுச்சு. கண்ணு கெட்ட தூரம் வரும் பார்க்குற எதிர்கட்சின்னு ஒருத்தையும் காணும், இருக்கிறது ஒன்று ரெண்டு ஒருத்தர் ஒருத்தர் அடித்து வச்சுக்கிட்டு இருக்கிறார். அண்ணா திமுக நாளாக பிரிஞ்சுட்டு வச்சுக்கிட்டு இருக்குது. இருக்கிறதே ரெண்டு பேர் ரெண்டு பேரும் அண்ணாமலை Tamilisai இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்குது. இவன் அவரை அப்போ ஒரு மெத்தனம் வரும். அந்த மெத்தனம் வராமல் ஸ்டாலின் பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டாக்கா
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலின் போது இப்போ நாற்பதுக்கு நாற்பது வெற்றி அடைந்தாங்க இல்லையா? ஸோ அது வாயிலாக கணக்கெடுக்கும் போது இருநூத்தி முப்பத்தோரு தொகுதிகள் கண்டிப்பா திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளிவருது தகவல்லாம். ஸோ இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அந்த க அந்த அரித்மெட்டிக்கெல்லாம் அங்கே வந்து எலெக்ஷனில் நீங்கள் போடவே போடக்கூடாது. அரசியலில் வந்து இந்த ஒன்று ஒன் ப்ளஸ் ஒன்றுங்கிறது டூவே கிடையாது. எப்போவுமே ஒன் ப்ளஸ் ஒன் ஒன்னாவே இருக்கலாம், ஒன் ப்ளஸ் ஒன் சைபராக கூட போகலாம். கூட இது கூட்டணி ஒரு பாஜக கூட கூட்டணி வச்சாங்கன்னு வச்சுங்க, ஒன் ப்ளஸ் ஒன்று தான், மக்கள் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு இந்த தேர்தலில் என்ன நடந்திருக்குது, பாஜக கூட யார் கிட்ட நின்னாலும் மக்கள் வெறி கொண்டு எழுத்து ஓட்டு போட்டிருக்காங்க. அதனுடைய விளைவு தான் ஒரு இடத்துல கூட உங்களை ஜெயிக்கல விடல. பாமக வந்திருக்க வேண்டியது. அப்பயே சொன்னாங்க, பெண்ணாகரம் போன்ற பகுதிகளெல்லாம் அவருக்கு அவங்களுக்கு ஓட்டு விழுவாதுன்னாங்க. அங்கே வன்னியர்கள் நிறையா இருக்காங்க. அந்த வன்னியர்கள்லாம் பாஜக எது எதுக்கிறவங்க.
அவங்க ஜாதி நிறைய இருக்கிற ஊர் அது தருமபுரி, பெண்ணாகரம், கிருஷ்ணகிரி, இதெல்லாம் வந்து வன்னியர்கள் பேர் நிறைஞ்ச பூமி. அங்கேயே அவங்க பெண்ணாகரம் ஓட்டு பாலக்கோடு பெண்ணாகரம் ஓட்டு கவுண்ட் பண்ணும்போது ராமதாசனுடைய மருமக தோற்று போயிடும்னாங்க. அதே தான் ஆச்சு. அதனால் என்னன்னா அவங்கெல்லாம் வந்து அடிப்படையில் அந்த பாஜகவை வெறுத்து ஒதுக்குறவங்க அங்கே போய் நின்னாங்க. அதனுடைய விளைவு தான். அதனால் கூட்டணி யாரோட சேர்றீங்கிறத வச்சு தான் ஒன் ப்ளஸ் ஒன்றுங்கிறது டூ ஆகுதா, ஒன் ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஆகுதாங்கிறத பார்க்கணும். அன்னைக்கு ப திமுக வந்து யாருக்கிட்ட போய் நிற்கிதோ, யாரை சேர்த்துக்கிறாங்களோ அதை வச்சு தான் அன்னைக்கு இருக்கிற இதை வெற்றியை நீங்கள் கணக்கு பண்ணணும். இன்றைக்கி வெற்றி அடைஞ்சோம் அதை வச்சுக்கிட்டு அன்னைக்கு வரணுங்கிறத நான் சொல்ல முடியும்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலானது இப்போ நடைபெற இருக்குது. பதினோரு முறை இதுவரைக்கும் eddapadi palaniswamy அவர்கள் ஒரு தோல்வியை சந்திச்சிருக்காங்க. ஸோ இந்த வாட்டி தேர்தல் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இன்னும் உங்கள் கேண்டிடேட்டை சொல்லு, அந்த அளவில் இல்லை குழப்பம் இருக்குது. கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணுறது ப எடப்பாடியாக இருக்க போகிறாரா இல்லை வேறு தலைவர் வந்து எடுக்க போகிறாங்களாங்கிற அளவுக்கு அதிமுக குழப்பத்தில் இருக்குது. அவர் எது யாரோடும் ஒத்து வர மாட்டேங்கிறார். எல்லாத்தையும் வெளியே போனட்டு அப்புறம் யாரை கூப்பிட்டு இவர் வந்து கூப்பிட்டு நிற்க வைக்க போகிறாரு? இவருக்கு என்ன பின்னணி இருக்குது? எந்த ஒரு இடத்துலையும் ஜெயிக்காமல் தோத்துவிட்டு ஒரு பர்சன்ட் ஓட்டு அதிகமாக வாங்கிவிட்டேன்றாரு. அதை விட கேவலம் என்ன இருக்குது? போன தடவை இருபத்தஞ்சி இடத்துல நின்னேன், இவ்வளோ ஓட்டு வாங்கினேன். இந்த தடவை முப்பத்தஞ்சு இடத்துல நின்னேன், பத்து பேர் ஜாஸ்தி நிற்கும் போது ஒரு பர்சன்ட் ஓட்டு கூட வந்துருக்குது. அதை வச்சுட்டு கட்சி வளர்ந்துருச்சுன்னு என்ன அர்த்தம்? ஜெ ஜெயிச்சாங்கிறது தான் கேள்வி. பத்து தோல்விக்கு மேலே இன்னும் எப்படி தாங்க மக்கள் இன்னும் எப்படி தான் அவரை தோக்கடிக்க போகிறாங்க? இப்போ சலிச்சு போயிட்டாங்க, தோக்கடிச்சு தோக்கடிச்சு சலிச்சு போயிட்டாங்க. அவருக்கே சலிச்சு போகல. இன்னும் என்ன எத்தனை தோல்வியை நான் தாங்கிக்குவார்? நான் முதல்லயே சொன்னேன், ஒரு நல்ல தலைவனாக இருந்தால் என்ன பண்ணணும்? ஒரு சம்பிரதாயத்துக்காவது இந்த தோல்விக்கு நான் பொறுப்பேற்கிறேன், வேறு தலைவரை பாருங்கள், வெற்றி வ வர வேண்டும், நம்ம கட்சி நீடிக்க வேணும்னு நினைக்கிறவங்க தான் நல்ல தலைவன். கட்சி நாசமாக போட்டு எக்கேட கெட்டு போட்டு என்ன வந்து பதவியில் நீக்கிறதுக்கு யாராவது வந்து அவங்கள தொலைச்சிக்கிட்டுன்ற ஒரு தலை ஒரு ஆள் எப்படி தலைவனாக இருக்க முடியும்? அந்த தலைவனை வச்சுக்கிட்டு நீங்கள் எலெக்ஷன் எப்படி நிற்பீங்க? விக்கிரவாண்டியில் அவங்க நிற்கிற அதை பாருங்க, பாஜக சாமர்த்தியமாக பாமகவை நிற்க வச்சிருக்காங்க. எவ்வளோ சாமர்த்தியம் பாருங்க. இன்னும் இன்னொரு தோல்வியை தாங்க முடியாது, அது இன்னும் பெரிய அசிங்கத்தை கொண்டு போய் விட்டுரும். அதனால சாமர்த்தியமாக கூட்டணி தர்மமாக கொடுத்துட்டாங்க. நீ ச பயப்படுறாங்க. அப்புறம் விக்கிரவாண்டி தேர்தலை முடிவை பற்றி நம்ம என்னத்தை சொல்ல வேண்டியது? வேட்பாளரை போடுறதுக்கு பயப்படுறாரு. எப்போ போல வழக்கமாக ஒரு ஆசாமி இதுவரையில் தேர்தலில் டெபாசிட்டே வாங்காத ஒரு கட்சிக்காரர் அவர் உடனடியாக ஒரு ஆளை சொல்லிட்டார். அவர் நின்னா என்ன நிற்கலன்னா
Tamilisai அவர்களை சந்திக்க வந்த அண்ணாமலை அவர்களுக்கு வாய்ஸ் ஆஃப் ஆல் அப்படின்ற அந்த ஒரு புக்கை வந்து Tamilisai அவர்கள் கொடுத்திருக்காங்க. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தெரியாது, அந்த புக்கு என்னன்னு தெரியாது.
ஆக மேலிடத்துலேருந்து ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு எச்சரிக்கை வந்திருக்கிறது மாத்திரம் தெரியுது. அண்ணாமலையே கட்டுப்படுத்தியிருக்காங்க, இந்த விளையாட்டுலாம் வச்சுக்காத போய் மரியாதையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ மோடிக்கும் இது ஒரு, அமித்ஷாவுக்கும் இது ஒரு இது, மோடியினுடைய ஆளை வந்து பார்த்தாகணும் அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு போயிருக்காங்க. ஸோ உட்கட்சி பூசல் இன்னும் கொஞ்சம் பெருசாக வெளியே வருது. இது வந்து என்ன வேணாலும் ஆகலாங்கிறதெல்லாம் தெரிய வருது. இது இன்னைக்கு நீர் பூத்த நெருப்பாக அதை ம இது பண்ணியிருக்காங்க. நாளைக்கு அது வந்து கொழுந்து விட்டு எரியலாம். போக போக பார்த்தா தெரியும்.
உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி. வணக்கம்.